Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி பட்டாணி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வெள்ளை பட்டாணி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுங்க. காலையிலே ஊற வச்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போ நல்லா கழுவிட்டு அது குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுங்க, ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டுங்க. பட்டாணி மசாலாவுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. பெரிய துண்டு இஞ்சிங்க, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டுங்க, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்புங்க, ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, மூணு பச்சை மிளகாய்ங்க.
ம்
கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ம் இதானா?
பட்டையும் கிராம்பையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறங்க இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
மேலே வந்து இது இது
பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. வதக்கிட்டு இப்போ வெங்காயத்தை உள்ளே சேர்த்திக்கலாங்க.
மிளகாய் போட்டு விட்டாச்சு, வெங்காயம் போட்டு விட்டாச்சு.
அதை நாங்கள் வதக்கி கொடுத்துட்டோம்.
நன்றாக வணங்க வணக்க வேண்டும்.
தக்காளியும் உள்ளே சேர்த்து வதக்கலாங்க.
தக்காளி போட்டு விட்டாச்சு.
கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.
அங்கே இன்னும் வள வணக்க வேணும்.
இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு ஆறிடுச்சுங்க. ஒரு தோலை உரிச்சிட்டு மட்டை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கே தெரியாத அளவுக்கு பட்டாணிக்குள்ளேயே மசிச்சு விட்டுக்கலாங்க. மசாலாவும் ஆறிடுச்சுங்க. அரைச்சி எடுத்தாச்சுங்க. கடாய் அடுப்பில் வச்சுங்க. ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுங்க. இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம பட்டாணியும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் உள்ளே சேர்த்திட்டுங்க நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
நான் ஏற்கனவே பானிபூரியை பொரிச்சு வச்சுருக்கிறேங்க. அதை உடச்சி விட்டு மேலாப்பில் தூவிக்கலாங்க. உங்களுக்கு கார்ன் சிப்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் பொரித்து மேலே சேர்த்திக்கலாங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுக்கலாங்க. இப்போ பட்டாணி மசாலா ரெடிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.